எல்லாருக்கும் வணக்கம். இப்போது யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் இது போன்ற சோஷியல் மீடியாவில் பரபரப்பாக பூதகரமாக வெடிச்சிருக்கிற விஷயம் என்னன்னா, சௌந்தர்யாவோட மரணம் குறித்து ஒரு நியூஸ் வெளிவந்திருக்கு. அது என்ன விஷயம்னா, இப்போ உங்களுக்கு முதல்ல இருந்து தெளிவாக சொல்கிறேன். சௌந்தர்யா வந்து ஆர் வி உதயகுமார் இயக்கத்தில் நடிகர் கார்த்தி படத்தில் பொன்னுமணி என்ற ஒரு தமிழ் படத்தில் அறிமுகமாகறாங்க. தமிழில் முதல் முதல் தமிழில் அறிமுகமாகறாங்க. அதுக்கு முன்னாடி கன்னடத்தில் ஒரு படத்தில் நடித்தாங்க. அது சரியாக போகாதனால வாய்ப்பை தேடி கொஞ்சம் அலையும் போது தமிழில் அவருக்கு வாய்ப்பு கிடைச்சிது. அப்போது நடிகர் கார்த்தி நடித்த பொன்னுமணி படத்தில் அவருக்கு ஜோடியாக நடித்து நல்லா ஒரு பேர் வந்தது. அதுக்கப்புறம் நிறைய படங்களில் பிரபலமாகி நடிகர் ரஜினிகாந்த், கமல்ஹாசன், தமிழ், தெலுங்கு, மலையாளம் போன்ற எல்லா மொழியிலையும் நல்லா கொடிக்கட்டி பறந்த நடிகை நடிகை சௌந்தர்யா. அவங்க மிக அதிகமாக பிரபலமான தெலுங்கு சினிமா தான் மிக அதிகமாக பிரபலமானாங்க. அங்கே தான் வெங்கடேஷ், சிரஞ்சீவி, மோகன் பாபு, நாகார்ஜுனா போன்ற இவங்க நாலு பேரும் இல்லாமல் நிறைய நடிகர்களோட அதிகமாக நடிச்சிருக்காங்க. கன்னடத்துலேயும் சில சில படங்களில் மட்டும் நடிச்சிருக்காங்க. அதிகமாக தமிழ், தெலுங்கு தான் அதிகமாக கவனம் செலுத்தி நடிச்சிருக்காங்க. புகழின் உச்சத்துக்கே போனாங்க. அப்படி இருக்கும்போது அப்புறம் சில காலம் போகும் போனால எல்லா நடிகர்களுக்கும் வர மாதிரி இவங்களுக்கும் மார்க்கெட்டில் இருந்தாங்க. அப்போது ஒருத்தரை கல்யாணம் பண்ணாங்க. கல்யாணம் பண்ணிட்டு ஒரு மூணு மாதம் முழுகாமல் இருந்ததாக சொன்னாங்க. நம்ம அரசியல் இறங்கலாம்னு சொல்லிட்டு அரசியலுக்கு போனாங்க. அந்த அரசியலுக்கு போனால் பிஜேபி கட்சியில சேர்ந்தாங்க. அந்த பிஜேபி கட்சி சேர்ந்ததுனால பிரச்சாரத்துக்காக கர்நாடகாவிலிருந்து ஹெலிகாப்டர் போனாங்க. அந்த ஹெலிகாப்டர் ஸ்டார்ட் ஆகி கிடந்து மேலே ப பறந்து ஒரு நூறு அடி உயரத்துக்கு பறக்கும்போது அந்த ஹெலிகாப்டர் திடீர்னு வெடித்து சம்பவ இடத்துல உயிரிழந்துட்டாங்க. அந்த ஹெலிகாப்டர் ஆக்சிடென்ட்டில் அந்த பைலட், அப்புறம் சௌந்தர்யா, சௌந்தர்யாவோட சகோதரர், இவங்க மூணு பேரும் விபத்து நடந்த இடத்துலையே உடல் பாகங்கள் பீஸ் பீஸாக துண்டு துண்டாக போய் இவங்க தான் சௌந்தர்யா, இவங்க தான் சௌந்தர்யாவோட பிரதர், இவர் தான் பைலட்டுன்னு சொல்லிட்டு யாருக்கும் அடையாளம் தெரியாத அளவுக்கு உடல் சிதறி இறந்துட்டாங்க. எந்த ஒரு பார்ட்ஸும் கிடைக்கல. ஓகேங்களா? இதோட கதை முடிஞ்சது. இப்போ தெலுங்கானா மாநிலத்திலிருந்து ஒரு நபர் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி கலெக்டருக்கும் ஐஜிக்கும் ஒரு லெட்டர் கொடுத்துருக்காரு. அந்த லெட்டரில் என்ன மனு கொடுத்துருந்தாருன்னா, இந்த மாதிரி சௌந்தர்யா இறந்தது ஒரு விபத்தால் இல்லை, அது ஒரு சதியால் தான் நடந்தது. இது இந்த சதி எப்படி நடந்ததுன்னா, சௌ சௌந்தர்யா சினிமாவில் நடிச்சிட்டு இருக்கும்போது பீக்கில் இருந்தப்போ அவர் நடித்த பணத்தை எல்லாம் எடுத்து போயிட்டு ஒரு ஹைதராபாத்தில் ஒரு பிரபலமான இடத்துல ஆறு ஏக்கர் நிலத்தை வாங்கியிருந்தாங்க. அதில் ஒரு விருந்தினர் மாளிகை கட்டியிருந்தாங்க சௌந்தர்யா. அந்த விருந்தினர் மாளிகையை தெலுங்கு நடிகர் மோகன் பாபு கேட்டதாகவும் அந்த அந்த இடத்தை கொடுக்க சௌந்தர்யா மறுத்ததாகவும் சில தகவல் இருக்குது. அதனால் மோகன் பாபு தான் திட்டமிட்டு சதி செஞ்சு அந்த ஹெலிகாப்டரை வெடிக்க வச்சார். இப்போது சௌந்தர்யா இறந்ததுக்கு காரணமே மோகன் பாபு தான். இது தக்க நட தக்க நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு கலெக்டரிடமோ போலீஸிடமோ இப்போ அவர் மனு கொடுத்துருக்காரு. அதனால் தமிழ் தமிழ்நாடு, தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகா எல்லா இடத்துலையும் பூதகரமாக வெடிச்சிருக்கு இந்த விஷயம். எல்லா சோசியல் மீடியாலையும் தான் போயிட்டு இருக்கு. இதுக்கு மேலே போலீஸார் விசாரணை இறங்க போகிறாங்க. போலீஸ் விசாரணையில் மோகன் பாபு சிக்கு வராங்கன்னு சொல்லிட்டு போலீஸ் விசாரணையில் இதுக்கு மேலே தான் எது உண்மை எது பொய்ன்னு ஒவ்வொன்றா வெளிவரும். நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.